தனது உரிமைகள் மீறப்பட்டுள்ளமை தொடர்பில் சபாநாயகருக்கு கடிதம் எழுதிய பாராளுமன்ற உறுப்பினர் இராமநாதன் அர்ச்சுனா. மோட்டார் சைக்கிள் மோதி முச்சக்கர வண்டியில் பயணித்த மாற்றுத்திறனாளி உயிரிழப்பு. உலக பத்திரிகை புகைப்பட கண்காட்சி நாளை கொழும்பில் ஆரம்பம். அரச ஊழியர்களுக்கு சம்பள அதிகரிப்பு தொழில் பிரதி அமைச்சர் தெரிவிப்பு. உலக பத்திரிகை புகைப்பட கண்காட்சி இலங்கை பத்திரிகை ஸ்தாபனம் நெதர்லாந்து தூதரகத்துடன் இணைந்து நாளை கொழும்பில் நடாத்தவுள்ளது. கொழும்பில் ஆர்கேட் சுதந்திர சதுக்கத்தில் நாளை முதல் 20ஆம் திகதி வரை காலை 10:30 மணி முதல் இரவு 7 மணி வரை பார்வை கட்டணமின்றி இலவசமாக இதனை பார்வையிடலாம். புகைப்படங்கள் ஊடாக கதைகளை சொல்லும் கலையை கொண்டாடுவதற்காக இதனை ஆரம்பித்துள்ளதாக கூறப்படுகின்றது. இவ்வருடம் உலக பத்திரிகை புகைப்பட விருது 70வது ஆண்டை கொண்டாடுகின்றமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் பாதுகாப்பு படைகளின் பிரதானி சவேந்திர சில்வாவின் அலுவலகம் உத்தியோகபூர்வமாக மூடப்பட்டுள்ளது. இவர் கடந்த டிசம்பர் 31ஆம் தேதியுடன் ஓய்வு பெற்றிருந்தார். பாதுகாப்பு படைகளின் பிரதானி பதவியை முற்றாக ஒழிப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்திருக்கும் நிலையில் இதுவரை அப்பதவிக்கு யாரும் நியமிக்கப்படவில்லை. இந்நிலையில் சவேந்திர சில்வா பணியாற்றிய அலுவலகம் தற்போது மூடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இராமநாதன் அர்ச்சுனா தனது பாராளுமன்ற உரிமைகள் மீறப்பட்டுள்ளமை தொடர்பில் சபாநாயகருக்கு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். பாராளுமன்றத்தில் உரையாற்றுவதற்கான நேரத்தை பெற முடியாமல் இருப்பது குறித்து தனது கருத்தினை வெளியிடுவதாக அந்த கடிதத்தில் தெரிவித்துள்ள அவர், மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதி என்ற அடிப்படையில் எனது கடமைகளை நிறைவேற்றுவதற்கு இந்த உரிமை மிகவும் அவசியமானது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தனது விடயத்திற்கு தீர்வு கிடைக்காத பட்சத்தில் பாராளுமன்றத்தின் அமர்வுகளில் இருந்து வெளிநடப்பு செய்ய தீர்மானித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். புதிய மேல் நீதிமன்ற நீதிபதிகள் இருவர் இன்று வியாழக்கிழமை ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் பதவியேற்றனர். சட்டத்தரணி KMS Dissanayake மற்றும் சட்டத்தரணி RP Hettiarachchi ஆகியோர் ஜனாதிபதி முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக்க சனத் குமாரநாயக்க கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் அரச ஊழியர்களின் சம்பளத்தில் அதிகரிப்பு ஏற்படும் என தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க இன்று வியாழக்கிழமை பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். அரச ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதில் சர்வதேச நாணய நிதியத்திற்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்றும் பிரதி அமைச்சர் குறிப்பிட்டார். கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது அரச ஊழியர்களின் வாக்குகளை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சம்பள அதிகரிப்பு தொடர்பான அமைச்சரவை தீர்மானம் ஒன்றை எடுத்தார். இது அரச ஊழியர்களை தவறாக வழிநடத்துவதற்காக வழங்கப்பட்ட முடிவே தவிர உண்மையான முடிவல்ல. எனினும் அரச ஊழியர்கள் சரியான தீர்ப்பினை அவருக்கு வழங்கியுள்ளார்கள் என பிரதி அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார்.
அமெரிக்காவின் லொஸ் ஏஞ்சலிஸ் பகுதியில் பரவி வரும் காட்டுத்தீ காரணமாக இதுவரையில் 5 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் 50க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த செவ்வாய்க்கிழமை முதல் பரவி வரும் இந்த காட்டுத்தீயினால் இதுவரையில் 1000த்திற்கும் மேற்பட்ட கட்டடங்கள் தீக்கிரையாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காற்றின் வேகம் குறையாமை, தீயணைப்பு வீரர்கள் தண்ணீர் பற்றாக்குறையை எதிர்நோக்கியுள்ளமை போன்ற காரணங்களினால் தீ கட்டுப்பாட்டிற்குள் வராததனால் கலிபோர்னியாவில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்படுவதாக ஆளுநர் கவின் நியூசம் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கிளீன் ஸ்ரீலங்கா வேலைத்திட்டம் பலவந்தமாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டிய ஒன்றல்ல, மாறாக அது அனைவரின் விருப்பத்திற்கும் பங்கேற்பிற்கும் அடிப்படையாக அமைய வேண்டும் என பிரதமர் ஹரணி அமரசூரிய இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். அரசாங்கத்தின் தேசிய வேலை திட்டம் தொடர்பான பாராளுமன்ற விவாதத்தின் போது பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே பிரதமர் இதனை தெரிவித்தார். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் பிரதான நோக்கங்கள் முன்னுதாரணமாக அமைதல், ஊக்குவித்தல், வழிகாட்டுதல் மற்றும் மாற்றத்தின் அவசியத்தை வலியுறுத்தல் என பிரதமர் ஹரணி அமரசூரிய விளக்கமளித்தார். இதில் குறைபாடுகள் இருக்கலாம் மற்றும் சிலர் தவறான நோக்கத்துடன் அதை நாசப்படுத்தலாம். ஆனால் கருத்தை புரிந்து கொண்டு செயல்படும் போது எதிர்பாராத ஒன்று நடக்கலாம் என்று பிரதமர் கூறினார். ஆனால் நாம் எதிர்நோக்கும் மாற்றம் பலவந்தமாக செயல்படுத்தக்கூடிய ஒன்றல்ல. ஒவ்வொருவரின் விருப்பமும் தன்னார்வ பங்கேற்பும் இதில் எப்போதும் முக்கியம் என்றும் பிரதமர் மேலும் கூறினார். வேகமாக வந்த மோட்டார் சைக்கிள் மோதி முச்சக்கர வண்டியில் வந்த மாற்றுத்திறனாளி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் பொத்துவில் அடுத்துள்ள கோமாரி பிரதேசத்தில் இன்று வியாழக்கிழமை இடம்பெற்றுள்ளது. விபத்தில் கோமாரியைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளி மெண்டிஸ் அப்பு விஜயஸ்ரீ என்பவர் உயிரிழந்துள்ளார். இரண்டு கால்களும் இயலாத இவர் கடையொன்றில் தேநீர் அருந்திவிட்டு செல்கின்ற பொழுது பின்னால் வேகமாக வந்த மோட்டார் சைக்கிள் இவரின் மீது மோதி குறித்த உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பொத்துவில் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.